முதல்ல ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்குரிய மாதம், அது சொல்லணும்னே இல்லை. அம்பாள்னா அம்மா. ஆடி மாதம் கடகம், கடகம் சந்திரன், இதெல்லாமே ஒரு லிங்க் பார்த்தீங்கன்னா சூரியன் தந்தை, சந்திரன் தாய். அப்ப அந்த தாய்க்குரிய மாதம், கடகத்துக்குரிய மாதம், அம்பாளுக்குரிய மாதம் ஆடி மாதம். இதுலயே ஒரு லிங்க் இருக்கு இல்லையா? அப்ப முருகன்னு வரும் பொழுது சக்தி முருகன் தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா முருகனுடைய அந்த ஒரு வழிபாட்டில் தான் முருகனை வளர்த்தவர்களை மறக்காமல், இப்ப நாள்னு எடுத்துக்கோங்களேன், முருகனுக்குரிய நாள் என்ன
கிருத்திகை செவ்வாய்க்கிழமை
நாள்? செவ்வாய் நினைச்சிடுறோம். ஆனா கந்தபுராணத்துல வெள்ளிக்கிழமையும் முருகனுக்குரிய நாள்னு இருக்கு. நம்ம செவ்வாவோட நிறுத்திடுறோம், வெள்ளிக்கிழமைனா அம்பாள் பக்கம் போயிடுறோம்.
அம்பாளோடது. ஆமா.
தப்பில்லை அம்பாள் கிட்ட போறதானா முருகன் கிட்டையும் போங்கன்றதுதான் அடியனுடைய விண்ணப்பம். அப்ப நாட்கள்ல செவ்வாய் வெள்ளி, மாதங்கள்ல அப்படின்னு வரும்பொழுது எப்பவுமே இந்த ஐப்பசி மாசம் அந்த சமயத்துல அந்த கந்த சஷ்டி வந்துடும். நட்சத்திரம்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரம் முருகனுக்கான நட்சத்திரம். முருகனோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவன் பிறவாயாக்கை பெரியவன், அவங்க அப்பா மாதிரி. பிறப்பு இறப்புலாம் அவங்களுக்குள்ள கட்டுப்படுத்தவே முடியாது. முருகனுடைய நட்சத்திரம் விசாகம் இல்லை, முருகனுக்கு உகந்த நட்சத்திரம், அவன் ஆறுமுக கடவுளாக தரிசனம் கொடுத்த நட்சத்திரம். மற்றபடி அவனை நம்மள மாதிரி ஒரு இருபத்தேழுக்குள்ளெல்லாம் ஃபிட் பண்ணவே முடியாது. அடுத்தது கிருத்திகை. நீங்க பாருங்க, மாதம் மாதம் ஆஹ் சில பேர் வீட்டுல அசைவங்கள்லாம் எடுத்துப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுல கூட கேட்பாங்க கிருத்திகையான்னு பாருன்னுவாங்க. அப்ப விசாகம் அப்படின்ற முருகன் அவனுக்கான ஆறுமுகனுக்கான அந்த உகந்த நட்சத்திரத்தை விட கிருத்திகை தான் ரொம்ப மாதம் மாதம் ரொம்ப கொண்டாடப்படுது. அப்ப விசாகத்துக்கான முக்கியத்துவம் வைகாசியில ரொம்ப கொடுக்குறோம், வைகாசி விசாகம். ஆனா மாதம் மாதம் கிருத்திகைக்கு தான் கொடுப்பாங்க. எதனாலனா இதுவும் சிவபெருமான் கொடுத்த ஒரு அருள்.